சித்தர்களை பற்றி சிந்திக்கும்போது அனைவருக்கும் பளிச்சென்று புலப்படும் ஒரு பெயர் போகர். போகர் 18 சித்தர்களில் ஒருவர். போகர் சித்தர் தமிழ்நாட்டில் பிறந்து சீனா சென்றவர். போகர் சீன நாட்டில் போ யாங் என்பவரின் உடலில் கூடுவிட்டு கூடு பாய்ந்து சீனராக வாழ்ந்தார். போகரின் பெற்றோர் மறைந்த பிறகு மீண்டும் தாயகம் வந்தார். மேருமலை இமயமலையில் தங்கியிருந்த சித்தர்களை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை போகருக்கு ஏற்பட்டது. போகரின் முக்கிய நோக்கம் மலைப்பகுதியில் மக்கள் கண்களுக்கு தெரியாமல் மறைந்து கிடக்கும் செல்வத்தை மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதும், நோய் கண்டவர்களை மீண்டும் நோய் தாக்காமல் இருக்க வழி செய்வதாகும். மருத்துவம், விஞ்ஞானம், மெஞ்ஞானம், ரசவாதம், காயகல்ப முறை, யோக பியாசனம் என்ற சகலத்திலும் உச்சம் தொட்ட ஒரு சித்தர் உண்டு என்றால் அவர் போகர்தான். அகத்தியர் போகரை தான் முதல் சித்தன் என்று ஒரு பாடலில் கூறுகிறார். போகரை பார்த்து வியப்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. பொதுவில் சித்தர்கள் எனப்படுபவர்கள் இந்த உலகம் பின்பற்றும் ஆன்மீக நெறிகளை புறத்தள்ளியவர்கள். பல மூத்த சித்தர்கள், போகா, இந்த மக்கள் திருந்த மாட்டார்கள், அவர்களை பற்றி நீ கவலைப்படாதே, நீ உன் வழியில் செல் என்று கூறினர். பல மூத்த சித்தர்கள் கூறினாலும் போகருக்கு மனம் கேட்கவில்லை. கூடாது, இந்த மக்கள் அழியக்கூடாது, உலகில் பிறந்தவர்கள் நிரந்தரமாக இங்கேயே வாழ வேண்டும் என்று போகர் எண்ணினார். போகர் இமயமலையில் தவம் செய்த முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் தங்கம் செய்யும் முறையை சொல்லிக் கொடுத்தவர். பொருள் என்பது அதற்குரிய நபர்களிடம்தான் இருக்க வேண்டும். முனிவர்களுக்கு பொருள் தேவையில்லை, மக்களின் நன்மைக்கு தான் பொருள் சென்று சேர வேண்டும் என்று போகர் ஏற்பாடு செய்தார். இமயமலையில் போகர் இருந்தபோது அவர்களை சந்தித்த பல மாணவர்கள் போகரின் சீடர்களாக மாறினர். அதில் புலிப்பாணி, கருவூரார், சடைமுனி, இடைக்காடர் உள்ளிட்ட 63 பேர் இருந்தனர். மனிதர்களை இன்று வரை ஒரு ஆணவ குணம் வாட்டி வதைக்கிறது. தனக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை பிறருக்கு சொல்லிக் கொடுப்பதில்லை. இந்த போக்கை போகர் அறவே வெறுத்தார். தனக்கு தெரிந்த சித்து வேலைகளை 63 சீடர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து பாரத தேசத்தில் உள்ள மக்களுக்கும் சொல்லிக் கொடுக்க ஏற்பாடு செய்தார். வானில் பறப்பது, நீரில் மிதப்பது, காயகல்பம் என்னும் உடலை நீண்ட நாள் அழியாமல் வைத்திருக்கும் மருத்துவ முறைகளை தயாரிப்பது உள்பட பல விஷயங்களை சீடருக்கு கற்றுக் கொடுத்தார். அவர்களுக்கு தேர்வும் வைத்தார். தேர்வில் அனைவரும் வெற்றி பெற்றனர்.
பின்னர் சீடர்களை பல திசைகளுக்கு சென்று மக்களுக்கு கூறுமாறு கூறினார். சீடர்கள் தங்கள் கற்ற சித்து வேலைகளை மக்களுக்கு கூற முயன்றனர். அறியாமையால் தவித்த மக்கள் கற்றுக்கொள்ள முன்வரவில்லை. இதை அறிந்த போகர் வருத்தப்பட்டார். மனம் தளரவில்லை. இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் சஞ்சீவி மந்திரத்தை மக்கள் மத்தியில் பரப்புவதன் மூலம் அவர்கள் சித்து வித்தைகளை பெற்று நன்மை பெறுவார்கள் என்று போகர் எண்ணினார். இதன் காரணமாக இமயமலையில் உள்ள பல மூத்த சித்தர்களை சந்தித்து தன் விருப்பங்களை தெரிவித்த போது, போகா, நீ செய்வது தெய்வத்தின் கட்டளைக்கு புறம்பாக செய்கிறாய். இது நல்லதல்ல. இறந்தவர்களை எழுப்பும் சஞ்சீவி மந்திரத்தை தவிர நீ மற்றதை கற்றுக்கொள். அதுதான் உனக்கு நல்லது. மூத்த சித்தர்கள் கூறியதை போகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடும் தவம் செய்தாவது நான் கற்றுத் தீருவேன் அல்லது இறை அருளால் பெறுவேன் என்று உறுதியெடுத்தார். சஞ்சீவி மந்திரத்தை மூத்த சித்தர்கள் கற்றுத்தர மறுத்துவிட்டார்கள். உலக மக்களின் சாவு பிணிகளை தீர்க்க முடியாமல் போனது பற்றி போகர் வருந்தினார். மக்களை காப்பாற்ற முடியாத நான் உலகில் இருந்தும் பயனில்லை. நான் சாகப் போகிறேன் என்று அழுதார். மற்ற சித்தர்கள் போகருக்கு ஆறுதல் கூறினர். போகா, என்ன காரியம் செய்கிறாய்? நீ எடுத்த முடிவு சரியல்ல. நாம் நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காக உயிரை விட்டால் உலகத்தில் யாருமே உயிரோடு இருக்க மாட்டார்கள். நினைப்பது எதுவும் நடப்பதில்லை. மரணம் என்பது உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் இறைவன் வகுத்த நியதி. இறை நியதியை மீறுவது நல்லதல்ல. இறைவனின் கோபத்திற்கு ஆளாவாய். உன் தற்கொலை எண்ணத்தை மாற்றிக்கொள். நீ காயகல்பம் உள்பட பல மருத்துவங்களை கற்றவன். அதை கொண்டு மக்களுக்கு தீர்க்க ஆயுள் தர முயற்சிக்கலாமே தவிர நிரந்தர வாழ்வு தரும் எண்ணத்தை விட்டுவிடு. நடக்காததை பற்றி சிந்திக்காதவனே ஞானியாவான் என்று அறிவுரை கூறினர். போகர் அரை மனதோடு புறப்பட்டு மேர்மலைக்கு வந்தார். அங்கே காலங்கி சித்தரின் சமாதி இருந்தது. அதை வணங்கிய பொழுது போகர் முன்னால் பல சித்தர்கள் தோன்றினர். போகரை, நாங்கள் காலங்கி சித்தர்களின் சீடர்கள். ராமன், பாண்டவர்கள், திருதராஸ்மரன், அரிச்சந்திரன், ராவணன் போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் தங்கியிருக்கும் இடத்திற்கு வந்து வித்தைகளை சோதித்து பார்த்தனர். அந்த காலம் முதலே இங்கேதான் நாங்கள் தங்கியிருக்கிறோம். உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றார்.
உலகில் பிறந்த எல்லோரும் இறக்காமல் இருக்க சஞ்சீவி மந்திரத்தை கற்றுக்கொள்வதே தனது நோக்கம் என்று பணிவுடன் போகர் கூறினார். அந்த சித்தர்கள் போகரிடம், மகனே, இதோ அங்கே பார் என்று ஒரு இடத்தை சுட்டி காட்டினர். போகர் அதை பார்த்து வியந்தார். அங்கே ஏராளமான நவரத்தினங்கள் மலை போல் குவிந்து கிடந்தது. இன்னொரு இடத்தை அவருக்கு காட்டினார். அங்கே தங்கம் குவிந்து கிடந்தது. போகர் சித்தர்களை பார்த்து, சித்தர்களே, இந்த பொருட்கள் இங்கே வீணாக கிடக்கிறதே, உலக மக்கள் அனைவருக்கும் அள்ளி கொடுத்தால் கூட மிஞ்சும் போல தெரிகிறதே, எல்லோரும் வளமுடன் வாழ்வார்களே, இந்த பொருட்களை மக்களுக்கு கொடுக்காமல் வீண் செய்கிறீர்களே என்றார். சித்தர்கள் வேதனையோடு சிரித்தார். போகா, எதற்காக மக்களை பற்றி கவலைப்படுகிறாய்? நம்மை போன்ற ஆன்மீக சிந்தனை உள்ளவர்களை அவர்கள் மதிப்பதும் இல்லை, இறை அருளை நாடுவதும் இல்லை. நிஜமான இன்பத்தை பற்றி நாம் எவ்வளவு எடுத்து சொன்னாலும் புரிவதில்லை. அந்த நன்றி கெட்ட ஜனங்களுக்கு இதெல்லாம் போய் சேர வேண்டும் என்று எண்ணுகிறாயே, அவர்கள் இந்த செல்வத்தை அனுபவிக்க தகுதி இல்லாதவர்கள் என்று கூறி போகரின் பதிலுக்கு காத்திருக்காமல் மறைந்தார். ஐயோ, இந்த சித்தர்கள் திடீரென மறைந்து விட்டார்களே, இந்த செல்வத்தை மக்களுக்கு சேர்க்க வேண்டும் என்று எண்ணி நிரந்தரமாக வாழ வழிவகுக்கும் சஞ்சீவி மந்திரம் பற்றி பேச மறந்து விட்டேனே. இந்த செல்வம் மனங்களை எப்படி மாற்றி விடுகிறது, கொண்ட கடமையை மறக்க செய்து விட்டதே என்று போகர் வருந்தினார். அந்த நேரத்தில் போகர் சித்தரை நோக்கி ஏதோ ஒரு ஒளி பாய்ந்தது. போகரின் கண்களை கூச செய்தது. போகர் தன் கைகளை மடக்கி கண்களை மறைத்தபடி ஒளி வந்த திசையை நோக்கி சென்றார். ஒரு ஆள் அளவு உயரமுள்ள புற்றிலிருந்து அந்த ஒளி வந்தது. அந்த புற்றை நோக்கி போகர் நடந்தார். புற்றுக்களிலிருந்து மூச்சு வந்தது. இது பாம்பின் மூச்சு போல இல்லை, ஏதோ ஒருவர் புற்றுக்குள் தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்று போகர் கணித்தார். தவம் செய்து கொண்டிருப்பவர் தபஸ்வியாகத்தான் இருக்க வேண்டும். இந்த முனிவர் மூலமாக சஞ்சீவி மந்திரத்தை கற்றுவிடலாம் என்று எண்ணினார். உள்ளிருக்கும் சித்தரை மனதில் எண்ணி வெளியில் தவம் செய்தார் போகர். போக சித்தரின் தவத்தின் வெப்பம் உள்ளிருக்கும் முனிவரை தாக்கியது. முனிவர் புற்றிலிருந்து வெளியே வந்தார். அந்த முனிவர் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை அறிந்தவர். முனிவர் தவமிருந்த போகரை எழுப்பி போகரே என்று ஆரம்பித்ததும் போக சித்தர் வியப்புடன், சுவாமி, என் பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். எல்லாம் அறிந்த சித்தர் சிரித்து கொண்டார்.
போகரே, தவ சித்தர்கள் ஒருவரை அடையாளம் கண்டுபிடிப்பது கடினமல்ல என்று கூறினார். சித்தரே, தாங்கள் எவ்வளவு காலம் தவம் செய்கிறீர்கள் என்று போகர் கேட்டார். இப்பொழுது எந்த ஆண்டு நடக்கிறது என்று சித்தர் கேட்டார். போகர் அதற்கு கலியுகம் தொடங்கி சில ஆண்டுகள் நடக்கிறது என்று கூறினார். ஆகா, காலம்தான் எவ்வளவு வேகமாக ஓடுகிறது. நான் துவாபரா யுகத்தில் துவக்கத்திலிருந்து இங்கேதான் தவம் செய்கிறேன். போகனை, உன் குறிக்கோளை நான் அறிவேன். முதலில் அந்த மரத்தில் உள்ள பழத்தை சாப்பிட்டு பசியாறு, பிறகு பேசலாம் என்று சித்தர் கூறினார். மரத்தில் உள்ள கனிகளை சாப்பிட்ட உடனே போகருக்கு எங்கோ மிதப்பது போல இருந்தது. புற்றிலிருந்து வந்த சித்தர் ஒரு மூலிகை பொம்மையை கொடுத்து, போகா, இந்த பதுமை உன் சந்தேகங்களுக்கு பதிலளிக்கும் என்றும் புலித்தோல் ஆசனம் ஒன்று கொடுத்து இது உனக்கு தவம் செய்ய உதவும் என்றும் சொல்லிவிட்டு புற்றுக்குள் சென்றார். போகர் அந்த பதுமையிடம் இறப்புக்கு பின் உயிர் வாழும் வித்தைகளை கேட்டார். அந்த பதுமை பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள தகவலை கூறியது. ஆனால் இறப்புக்கு பின் உயிர் வாழும் வித்தைகளையும் மூலிகைகளையும் தனக்கு தெரிந்தாலும் உலக நியதிப்படி அதை சொல்லித்தர முடியாது என்று சொல்லி மறைந்து விட்டது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்க மறுக்கிறது என கலங்கிய போக சித்தர் தன் முயற்சியை விடவில்லை. இந்த கதையின் மீதி பகுதியை இரண்டாம் பாகத்தில் பார்ப்போம்.